Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தை முன்னிட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஹோட்டல் அறையில் சடலமாக மீட்கப்பட்ட யுவதி சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்தில் குழப்பம். எரிபொருள் நிரப்பு நிலையம் மீது குண்டு தாக்குதல் முயற்சி. தமிழர் பகுதியில் விபரீதம், வாய்க்காலில் மிதந்த குடும்பஸ்தரின் சடலம். விசேட அதிரடிப்படை அதிகாரி மீது பாடசாலை மாணவன் கொலைவெறி தாக்குதல். புத்தாண்டை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் குவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் வீதி விபத்துக்கள் மற்றும் பட்டாசு விபத்துக்களை குறைத்துக் கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலங்களில் பட்டாசு வெடிப்பதாலேயே 36% விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் அதனால் 17 வீதமானோர் கண் பாதிப்புகளுக்கு உள்ளாவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்வரும் பண்டிகை காலத்தில் வீதி விபத்துக்கள் மற்றும் பட்டாசு விபத்துக்களை மட்டுப்படுத்துவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை போக்குவரத்து அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சு என்பன இணைந்து முன்னெடுக்க உள்ளன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விசேட சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சஜித் ரணதுங்க நேருக்கு நேராக முச்சக்கர வண்டிகள் மோதிக்கொள்வதால் இடம்பெறும் விபத்துக்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துக்களினால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் கடுமையான விபத்துக்களில் சிக்கியவர்கள் இன்னும் முழுமையாக குணமடையவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் அதிகளவு அதிவேக வீதிகளுக்கு வெளியில் இடம்பெறும் விபத்துக்களிலே அதிகளவானோர் மரணிப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், அதனால் நாளாந்தம் 10 பேர் வரையில் உயிரிழப்பதாகவும் விபத்துக்களை மட்டுப்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்த வேண்டி இருப்பதாக கூறியுள்ளார். இதனையடுத்து தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன பண்டிகை காலத்தில் பேருந்துகளினால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளை விழிப்புணர்வூட்டும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு மேலும் 2 அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சதோச நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இதன்படி இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் விலை 55 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 320 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளைப்பச்சை அரிசி 1 கிலோ கிராமின் விலையை சதோச நிறுவனம் 4 ரூபாவால் குறைத்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் வெள்ளைப்பச்சை அரிசியின் புதிய விலை 185 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் 2024 மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் 2 வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதாரம் 1.9% வளர்ச்சியை காட்டியுள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் 2.5% வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடினமான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியது என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் 2023ஆம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகளை காட்டிய நிலையில் நெருக்கடி நிலைமை மற்றும் பணவீக்கம் தற்போது ஒற்றை இலக்கத்திற்கு குறைந்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. காப்புது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் அடுத்த மாதத்துக்குள் வெளியிடப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை இலங்கை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் 4ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இடம்பெற்றதுடன் 3,42,883 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இந்நிலையில் பெறுபவர்கள் தொடர்பான ஆவணங்களை மீள் சரிபார்த்தல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளின் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகளும் தொடரும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாதம் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவிசாவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெனமேந்திர மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் அறையில் 23 வயது யுவதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 20 வயது சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த யுவதி அறையில் தன்னுடன் தங்கியிருந்த நிலையில் சிறிது நேரத்தில் சிறுமி மயங்கி விழுந்துள்ளதாக உடனிருந்த நபர் ஹோட்டல் நிர்வாகத்துக்கு தெரிவித்துள்ளார்.
இதனை அடுத்து விடுதியில் தங்கியிருந்த தம்பதிகளில் பெண்ணொருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக நேற்று மாலை போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சம்பவம் தொடர்பில் குறித்த யுவதியுடன் ஹோட்டல் அறையில் தங்கியிருந்த இளைஞரை கைது செய்துள்ளனர். நுவரெலியா கந்தப்பளை பகுதியைச் சேர்ந்த 20 வயது இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கும் இடையில் பிரச்சினை ஏற்பட்டதாகவும் பின்னர் இருவரும் நித்திரைக்கு சென்று சிறிது நேரம் கழித்து பார்த்தபோது யுவதி தனது ஆடையினால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞர் வழங்கிய வாக்குமூலத்தில் சந்தேகம் நிலவியுள்ளதுடன் யுவதியின் மரணம் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த யுவதியின் சடலம் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர். கடுவெல கொரதொட்ட பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றின் மீது இவ்வாறு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையம் மூடப்பட்டிருந்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த தாக்குதலின் போது குண்டு வெடிக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் உரிமையாளரது வீட்டின் மீது அண்மையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர்கள் தப்பிச் சென்ற சம்பவம் ஒன்றும் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் சம்பவங்களின் பின்னணியில் கைவாறு முத்துவா என்ற பாதாள உலக குழு தலைவர் செயற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சியில் 2 பிள்ளைகளின் தந்தை நீர்ப்பாசன வாய்க்காலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய பரந்தன் பகுதியில் நீர்ப்பாசன வாய்க்காலில் இருந்தே அவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஆனை விழுந்தான் பகுதியைச் சேர்ந்த பெனடிட் பெனிஸ் நிமலன் 37 வயது 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மன்னாரில் குற்றச்செயல் ஒன்றுக்கு தயாராகி கொண்டிருந்த நபர்களை கைது செய்ய முயன்ற போலீசார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயன்ற 17 வயது சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது மன்னார் கரிசல் பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை புரிவதற்காக தயார் நிலையில் இருந்த நபர் ஒருவரை கைது செய்வதற்காக விசேட அதிரடிப்படையினர் கரிசல் பிரதேசத்தில் திடீர் சுற்றி வளைப்பொன்றை நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து கூரிய வாள், 3 கத்திகள் மற்றும் 500 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனையடுத்து 40 வயதான சந்தேக நபரும் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் 17 வயது சிறுவன் ஒருவர் கூரிய கத்தியால் விசேட அதிரடி படையினர் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்த முயன்றதை அடுத்து அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது விசேட அதிரடிப்படை வீரர் ஒருவர் காயமடைந்து மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 வயதுடைய இளைஞன் பாடசாலை செல்லும் மாணவன் எனவும் தெரிய வந்துள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் 7500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். உலகளவில் தீவிரவாத மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் அடிக்கடி எதிர்பாராத விதமாக நிகழ்கின்றமையால் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2020 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட கொரோனா தொற்று, அதன் பின்னர் 2022 மற்றும் 2023இல் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் என்பவற்றால் சுமார் 4 ஆண்டுகள் சித்திரை புத்தாண்டை மக்கள் பெரிதளவில் கொண்டாடவில்லை. எனினும் இவ்வாண்டு நிலைமை சற்று சீராகியுள்ளமையால் மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு ஆர்வத்துடன் தயாராகி வருகின்றனர். தலைநகர் கொழும்பு உட்பட ஏனைய பிரதான நகரங்களில் பெருந்திரளான மக்கள் புத்தாண்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக குவிந்துள்ளனர். அத்துடன் தலைநகரில் இருந்து தமது சொந்த இடங்களுக்கு பெருமளவான மக்கள் செல்கின்றமையால் இலங்கை போக்குவரத்து சபை விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. நேற்று முதல் இவ்விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எதிர்வரும் 15ஆம் தேதி அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கொழும்பில் இருந்து தமது சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் வருவதற்காக 15ஆம் தேதியிலிருந்து விசேட போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.